Our next performers are Adi Kashish oh versus Digvijay and Unnati.
Let's go.
Oh, yeah, come on guys, make some noise.
நான் எனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டேன், திக்விஜய் எல்லாத்தையும் மறந்துரு, உனக்கு டான்ஸ் வருதோ இல்லையோ இந்த மூமெண்ட்டை நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ. இப்படி பெர்ஃபார்ம் பண்ற வாய்ப்பு லைஃப்ல திரும்ப கிடைக்குமான்னு எனக்கு தெரியல.
எனக்கும் கஷிஷ்க்கும் நடுவுல இருக்க கெமிஸ்ட்ரி இந்த மொத்த விழாக்கும் தெரியும் நாங்க எவ்வளவு க்ளோஸ்னு. இன்னைக்கு தெரிய போது இந்த ஸ்டேஜ்ல எங்க கெமிஸ்ட்ரி நெருப்பு பத்த வைக்க போகுது. Let's go. Come on, guys.
Come on.
Digvijay.
Wow, Kashish and Adi. Wow.
Whoa.
Habube.
வாடா வாடா.
ये आदतों के साथ है.
Wow, wow, wow.
Wow.
ஆடி அவனோட ஷர்ட்டை கழட்டினதும் அவனோட பாடியில நிறைய பியூட்டிஃபுல் கிசஸ் இருந்துச்சு. It was like the art, the artist.
Wow. Come on, guys, come on.
Unnati அவ கையில பெயிண்ட் எடுத்து திக்விஜயோட பாடியில ஃபுல்லா தடவுனதும் wow, it was something different.
இங்க என்ன நடக்குது?
Oh, come on, Adi.
Adi அங்க டான்ஸ் ஸ்டெப் போடல, அவன் இஷ்டத்துக்கு ஒரு ஸ்டெப் போட்டுட்டு இருந்தான்.
What is this style of dance called? எனக்கு புரியுற மாதிரி யாராவது சொல்றீங்களா? என்ன நான் ட்ரை பண்ணணும்.
Oh my God!
Super hot guys, super hot.
இங்க என்ன நடக்குது? That was hot. And thank you boys, ஃபைனலா ஷர்ட் நீங்க கழட்டிட்டீங்க. Thank you.
No no guys, actually seriously இது வந்து ஒரு sizzling performance. உங்க கெமிஸ்ட்ரி, டான்ஸ் மூவ்ஸ், அஸ்தட்டிக்ஸ் எல்லாமே பிரமாதமா இருந்துச்சு.